உலகத் தமிழர்களுக்கு என் அன்பான வணக்கம். ஸோ நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா வந்துட்டு express chicken biryani. எக்ஸ்பிரஸ்னாவே குவிக்காக பண்ணக்கூடியது தான். ஸோ குவிக்காக நான் ரெடி பண்ண போகிறேன்னா வந்துட்டு நான் அவனில் பண்ண போகிறேன் இன்றைக்கி. அது மட்டும் இல்லாமல் வந்து cast iron pan வந்து நான் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ இது வந்து ஈஸியாக நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த cast iron pan என்னென்னா வந்துட்டு நம்ம அவன்லேயே வச்சு குக் பண்ணலாம். ஸோ டேரெக்டாக இதிலே வந்து நான் ஒன் பாட் டிஷ் மாதிரி எல்லாத்தையும் இதிலே வதக்கிட்டு அப்படியே வந்து நான் அவனில் வச்சிட போகிறேன். ஸோ நம்ம சிக்கன் பிரியாணிக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். சிக்கன் பிரியாணியே சிக்கன் வேணும். ஸோ ஒரு நல்ல ஒரு 3/4 கிலோ சிக்கன் இந்த மாதிரி எடுத்திருக்கேன் நான். அது கூட நல்லா வாஷ் பண்ணி நல்லா எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அது கூடவே வந்து 3/4 கிலோ அரிசி நல்லா பாஸ்மதி ரைஸ் வந்து நல்லா கழுவி ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு 20 மினிட்ஸ் ஊறி இருக்கு. நல்லா நல்லா புதினா இந்த அளவுக்கு போட்டால் நல்லாயிருக்கும். அது கூட தயிர், கெட்டி தயிர் நல்லா வந்து ஒரு 2 ஸ்பூன், நல்லா பெரிய ஸ்பூன் போட்டால் நல்லாயிருக்கும், 2-3 ஸ்பூன். அப்புறம் இஞ்சி பூண்டு விழுது நல்லா இது மாதிரி 2-3 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். நல்லா மெயினாக வந்து பச்சை மிளகாய் தான் காரத்துக்கு எடுத்திருக்கேன். ஒரு 4-5 பச்சை மிளகாய் இது மாதிரி நல்லா கீறி வச்சுருக்கேன். பட் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக கொஞ்சோண்டு மிளகாத்தூள், அதுக்கப்புறமா கரம் மசாலா தூள் கொஞ்சம், மஞ்சள் தூள் கொஞ்சம், உப்பு தேவையான அளவுக்கு எடுத்திருக்கேன். முக்கியமாக நமக்கு வந்து இந்த மசாலா சாமான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் பிரியாணியில். அதனால் வந்து நல்லா பிரிஞ்சி இலை எப்பவுமே போட்டிங்கன்னா வந்து இது மாதிரி முழுசாக போடணும், இல்லைன்னா வந்து கொஞ்சம் வாயில் குத்தும். அதனால் வந்து முழுசாக இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஊர் பட்டை ரெண்டாக உடச்சடி போட போகிறேன். அது கூட வந்து ஒரு 4-5 நம்மளுடைய ஏலக்காய், அது கூட இந்த ஸ்டார் அனீஸ் கொஞ்சம் உடைச்சது, அப்புறம் லவங்கம் ஒரு 4-5 வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து நல்லா கொஞ்சம் வாசனையாக இருக்கும் பிரியாணிக்கு. அப்புறம் மெயினாக வந்து வெங்காயம், தக்காளி வேணும். ஸோ ஒரு 3/4 கிலோ நம்ம வந்து எடுத்துக்கிட்டோன்னா கறி எடுத்துக்கிட்டோம்னா அது கூட வந்து ஒரு 1/4 கிலோ வெங்காயம் நல்லா வந்து இந்த மாதிரி நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. 2 பெரிய தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ எல்லாத்தையும் போட்டு வதக்கி சாதத்தையும் உள்ளே போட்டு மூடி வச்சிட போகிறேன். ஸோ வாங்க பார்க்கலாம் ரெடி பண்ணுறது. ஸோ ஃபஸ்ட் வந்து நம்ம அடுப்பு ஏற்றியாச்சு. அடுப்பு ஏற்றும் போது நான் வந்து அவனையும் ஏற்றி வச்சுருக்கேன். இங்கே வந்து கொஞ்சம் தண்ணி இருக்குது, தொடச்சிக்கலாம். ஸோ எக்ஸ்பிரஸ்னாவே வந்து நம்ம வீக் டேலையும் பண்ணலாம், வீக்கெண்டில் தான் பண்ணணும், சாட்டர்டே சண்டேல தான் பண்ணணும்னு இல்லை. இன்றைக்கி ஆக்சுவலாக புதன்கிழமை ஆஃபீஸ் போயிட்டு வந்து தான் நான் இதை பண்ணிகிட்ருக்கேன். ஸோ முன்னாடி நாளே நீங்கள் வந்து இன்றைக்கி பிரியாணி பண்ண போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கறி வீட்டிலே ரெடி பண்ணி வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். அது கூட கொஞ்சம் புதினா ஆஞ்சி வச்சுக்கலாம். மற்றபடி ஈஸியாக நம்ம டக்குன்னு பண்ணிடலாம். எண்ணெய் வந்து கொஞ்சம் நல்லா ஊற்றிக்கணும். ஸோ இது இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். ஆக்சுவலாக உங்களுக்கே தெரியும் cast iron பேன்னா கொஞ்சம் நல்லா ஈஸியாக சூடு வந்துடும். அதனால் அதுக்குள்ளே நல்லா எண்ணெய்லாம் கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. பட்டை, பிரிஞ்சி இலை, இந்த மசாலா சாமான் கூடவே வந்து பச்சை மிளகாய் கீரி போடணும், எப்பவுமே எல்லாம் வந்து வெடிக்கும். அப்புறம் வெங்காயம் ஸோ நல்லா நீட்டாக வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், கொஞ்சம் அப்படி புரிஞ்ச மாதிரி போடலாம்.
கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். Cast iron பேனால் நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்டீல் கரண்டியை யூஸ் பண்ணலாம். ஸோ நல்லா வதக்கிக்கிறேன். ஸோ இந்த பொருட்கள்லாம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு விழுது எடுத்துருக்கோம்ல, அது எப்பவுமே உங்கள் ஃப்ரிட்ஜில் இருக்கும் ரெடியாக. ஸோ அதை போட்டுக்கோங்க. அது கூட வந்து பொடி வகைகள், உப்பு எல்லாத்தையும் போட்டுறேன். ஸோ இது எல்லாத்தையும் கொஞ்சம் வதக்கிக்கலாம். லேசாக கொஞ்சமாக தான் நான் வந்து மிளகாத்தூள் போட்டிருக்கேன். ஏன்னா இன்றைக்கி வந்து எங்கள் வீட்லேயும் வந்து பசங்கள்லாம் சாப்பிடுவாங்க. அதனால் ரொம்ப காரம் போட்டுனா அப்புறம் சாப்பிட முடியாது. இந்த மிளகாவே நல்லா காரமாக இருக்கும். இஞ்சி பூண்டு விழுது போட்டோடனே ஒட்ட ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் நம்ம வந்து கொஞ்சம் தக்காளியும் போடலாம். ஸோ அதனால் கொஞ்சம் சரியாகும். ஸோ தக்காளி கூட வந்து புதினாவும் போட்டுறேன். நல்லா முழுசாகவே போடுறேன். அது ஆக்சுவலாக கரைஞ்சிரும் நல்லா. புதினா நல்லா டேஸ்ட் கொடுக்கும் பிரியாணிக்கு. ஸோ புதினா கண்டிப்பாக போடுங்க. ஸோ இப்போ வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா சிக்கனையும் போட்டுடலாம். சிக்கன் வந்து ஏற்கனவே நல்லா கழுவி வச்சுருக்கோம். சிக்கன் போட்டுட்டு அது கூடவே வந்து தயிர் வச்சுருக்கோம்ல, தயிரையும் போட்டுடலாம். ஸோ இதில் லேசாக வந்து நம்ம இந்த வதக்கிறதுலேயே அந்த தண்ணியிலே கொஞ்சம் நல்லா சிக்கன் கொஞ்சம் வேகும். பட் எக்ஸ்ட்ராவாக என்ன கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம கொஞ்சம் சிக்கனை வேக விடலாம். ஸோ இந்த டைமில் வந்து நான் சுடு தண்ணி ஊற்ற போகிறேன். ரொம்ப ஊற்றிட வேண்டாம், கொஞ்சமாக ஊற்றிருக்கேன். இது வந்து சீக்கிரமாக ஆகிறதுக்கு கொஞ்சம் நம்ம வந்து மூடி போட்டு வச்சா நல்லா கொஞ்சம் சீக்கிரமாக ஆகும். ஸோ தயிரையும் கலரிட்டு எல்லாமே போட்டாச்சு. கொஞ்சம் பாதி சிக்கன் பாதி வெந்ததுக்கு அப்புறமா தான் நான் சாதம் போட போகிறேன். அதுக்கப்புறமா நம்ம வந்து அவனில் வைக்க போகிறோம். ஸோ இப்போ அடுப்புலேயே வச்சு இது ஒரு 5 to 10 minutes மூடி வைக்க போகிறேன். ஸோ இப்போ வந்து ஒரு 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா சிக்கன் நல்லாவே கொஞ்சிருக்கு. ஸோ இந்த டைமில் வந்து கொஞ்சம் கலரிட்டு நம்ம சாதத்தை போட்டுடலாம். ஏன்னா சாதம் வந்து சீக்கிரமாக வெந்துடும். அதனால் சிக்கன் கொஞ்சம் வெந்துட்டால் அதுக்கப்புறமா ஈஸியாக நம்ம போட்டுடலாம். இது வந்து கொதிச்சதுனால நம்ம வந்து கொஞ்சம் கலரி விட்டுக்கலாம்.
காரம் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் காரம் போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் காரம் கம்மியாக தான் இன்றைக்கி பண்ணுறேன். ஸோ வந்து இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இது கொஞ்சம் நம்ம கண்ணளவு தான் பண்ணணும். ஸோ தண்ணி இதில் எவ்வளோ மிச்சம் இருக்குது அது வரையும் பார்க்கலாம் நம்ம. ஸோ தோராயமாக இந்த ஒரு கிளாஸ் அளவுக்கு இருக்கும். நான் இந்த ஒரு கிளாஸில் வந்து 3 கிளாஸ் அளவு அரிசி எடுத்திருக்கேன். அதனால் வந்து பாஸ்மதி ரைஸ்க்கு ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு போட்டால் போதும். ஏற்கனவே ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி இருக்குது. அதனால் ஒரு கிளாஸ் அளவுக்கு மட்டும் நான் நல்லா சூடாக தண்ணி ஊற்றிக்க போகிறேன். நிறைய தண்ணி ஊற்றிட்டா குழஞ்சிரும். அதனால் தண்ணி மட்டும் கொஞ்சம் பார்த்து கரெக்டாக நீங்கள் ஊற்றிக்கணும். இது வந்து நல்லா ஏற்கனவே நல்லா ஊறி இருக்குது. ஒரு 20 மினிட்ஸ் கழுவியாச்சு ஏற்கனவே முன்னாடியே. ஸோ அதையும் போட்டுடலாம் உள்ள. இப்போ வந்து சாதம் கொதிக்கும். ஸோ இதெல்லாமே நான் அவனில் பண்ண போகிறேன். ஸோ மூடி வச்சிட போகிறேன் கலரிட்டு. அரிசி போட போகிறோம், ரொம்ப கலர வேண்டாம். பட் எல்லாத்தையும் ஓரளவுக்கு மெதுவாக ஜென்டிலாக அப்படி கலரலாம். அரிசி உடையாமல் ஓரளவுக்கு பார்த்துக்கலாம். இதுக்கப்புறம் நல்லா டைட்டாக மூடியை மூடி சுடும் cast iron. நான் ஏற்கனவே ப்ரீ ஹீட் பண்ணதுனால அவன் நல்லா சூடாக இருக்குது. தண்ணி நம்ம கரெக்டாக ஊற்றிருக்கனால நல்லா அதுவே வந்து நல்லா வெந்துடும், தண்ணியெல்லாம் உறிஞ்சிரும். நான் வந்து ஒரு 10-15 மினிட்ஸ் கழித்து பார்க்க போகிறேன். ஏன்னா நமக்கு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா லேசாக தம் போடுறதுக்கு நம்ம வந்து சிம்மில் தான் வைக்க போகிறோம். ஸோ முதல்ல வந்து கொஞ்சம் நல்லா ஹையாக வைக்கலாம். ஸோ அவன்லேருந்து நம்ம பிரியாணி இப்போ எடுத்தாச்சு. ஆக்சுவலாக நான் என்ன பண்ணியிருக்கேன்னா வந்துட்டு 180 டிகிரி செல்சியஸில் நல்லா ஒரு 10 மினிட்ஸ் கொஞ்சம் ஹையாக வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 20 மினிட்ஸ் வந்து 150 டிகிரியில் மெதுவாக கொஞ்சம் சிம்மில் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சிம்மில் வச்சுருந்தேன். ஸோ அதனால் வந்து இந்த டைமில் பண்ணால் நீங்கள் வந்து வெந்துடும். பட் கொஞ்சம் கொஞ்சம் உங்களோட அவனை பொறுத்து இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட் டைம் பண்ணிங்கன்னா வந்து உங்கள் அவன் எப்படின்னு தெரிஞ்சிக்கலாம். ஸோ நல்லா வந்து ஒரு சூடான சிக்கன் பிரியாணி நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போது அது கூடவே வந்து நான் இந்த மாதிரி ஒரு வெள்ளரிக்காய் போட்டு நல்லா குக்கும்பர் ரைத்தா நல்லா பண்ணி வச்சுருக்கேன். லேசாக கலருவோம். ஸோ பார்த்திங்கன்னா நல்லா பிரியாணி நல்லா உதிரியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது வந்து தம் மாதிரி இல்லாமல் நல்லா வந்து நம்ம இந்த மெத்தடில் தம் ஆகிடும். அதனால் எல்லா தண்ணியும் வந்து நல்லா அதிலே ஈஸியாக வந்து நல்லா வத்திரும். ஆக்சுவலாக இன்றைக்கி நைட்டுக்கும் இருக்கும், நிறைய நாளைக்கும் இருக்கும் போல பிரியாணி. ஸோ எங்களோட சூப்பரான டின்னர் வந்து ரெடி ஆகிடுச்சு. இது பார்க்கும்போது உங்களுக்கும் சாப்பிடணும் போல இருக்கும். சீக்கிரம் சீக்கிரமாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சீக்கிரமாக பார்ப்போம். பாய்.